எடப்பாடியார், தயவு செய்து நீங்கள் வருகின்ற தேர்தலிலே புரட்சி தமிழர் அண்ணன் மீண்டும் தமிழகத்தில் முதலமைச்சராக வர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் உங்கள் வாக்குகளை இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்து இங்கே எல்லாம் யாரை வேண்டுமானாலும் அண்ணன் எடப்பாடியார் கையை காட்டலாம். அவர்களை வெற்றி பெற செய்வது மட்டுமே நம்முடைய இலக்கு. நம்முடைய கழக தொண்டன் எவனும் சோர்ந்து போனவன் கிடையாது. இன்னொரு சொன்னா பிரசாந்த் கிஷோர் அங்கே போட்டான். டேய், பிரசாந்த் கிஷோர் யாருக்குடா ஓடும்? ஏன்டா வேலை தெரியாதவங்க தான் அண்ணா திமுக காரனா? வேலை தெரியாதவன் திமுக காரன். இப்போ எவனோ வந்திருக்கிறவங்க இருக்கலாம், அங்கே போவான் பிரசாந்த் கிஷோர். எங்களுடைய இயக்கத்தில் இருக்கிற அடிமட்ட தொண்டன் ஒருவனும் பிரசாந்த் கிஷோர், ஒவ்வொரு தொண்டனும் பிரசாந்த் கிஷோர். எங்க தொண்டனை மீறி எந்த கொம்பனாலும் மீண்டும் தமிழகத்திலே ஆட்சி அமைக்க முடியாது. எங்கள் தொண்டர்கள் அனைவரும் தமிழகத்தில் இருக்கிற அத்தனை தொண்டனும் பிரசாந்த் கிஷோராக செயல்படுவதற்கு இருக்கிறோம். எவனும் எங்களுக்கு தேவையில்லை. எங்கள் அண்ணன் எடப்பாடியாரை முதலமைச்சர் ஆக்கும் வரை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம் என்று சொல்லி வாய்ப்பு வழங்கிய பேரவைக்கும் தொகுதிக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெற நன்றி, வணக்கம்.